3 பெண் பிறந்து அதன் பிறகு பிறக்கும் ஆண் அல்லது பெண் குழந்தை பிறந்து அதற்கும் பிறகு பிறக்கும் பெண் ஆகிய பிறப்புகள் மூலத்தார் என்று சொல்லப்படுகிறார். அவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் குடும்பத்தாருக்கு ஆகாதாம். இது கருதியே மூலத்தார் வந்தால் காலற்று போகும் என்ற பழமொழி ஒன்று நிலவி வருகிறது. அனுபவத்திலும் இது சாத்தியமாகவே அமைகிறது. இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மூல நட்சத்திரத்தில் உள்ள பெண், அதாவது பெண் மூலம் நிர்மூலம் என்று தவறாக குறிக்கப்படுகிறது. ஆக்சுவலாக ஜோதிட சாஸ்திரத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கு. அதாவது 3 பெண் குழந்தைங்க பிறந்து அதுக்கப்புறம் பிறக்க போகிற பெண் குழந்தைய ஆணோ அல்லது பெண்ணோ பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கும் பிறகு, அதாவது அஞ்சாவதாக ஒரு பெண் பிறந்தா அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். அஞ்சாவதாக ஒரு 5 பெண், ஐந்து பெண்ணை பெற்றவன் அரசனும் ஆண்டியாவான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி இப்படி அஞ்சாவதாக ஒரு பெண் பிறந்ததுன்னா அந்த பெண் வந்து ஒரு மூலத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அவங்க வந்து திருமணம் பண்ணி போகிற வீட்டில் அந்த குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு அனுபவ சாஸ்திரம் சொல்லுது. இதைத்தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு விதி விலக்குகள் நிறையா இருக்குது. எப்படி இருந்தால் அப்படி நடக்கும்ன்றதுக்கு நட்சத்திர பொருத்தங்கள், ஜாதக பொருத்தங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதை முடிவு பண்ணணும். சில வீடுகளில் நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன், அஞ்சாவது பிறந்த பெண் தான் நல்லா இருக்குது. அந்த வீட்டில் இருந்த மிச்ச 3 பொண்களுக்கும் பாதிப்பாகி இந்த அஞ்சாவது பெண் கல்யாணம் பண்ணி போன இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதையும் நான் பார்த்துருக்கேன். இந்த அனுபவ சாஸ்திர ரீதியான இந்த அஞ்சாவது பெண் மூலத்தார்னு சொல்லக்கூடிய அந்த மூலத்தார் சென் போனால் காலற்று போகுன்றாங்கல்ல, அந்த மாதிரியும் நடந்ததையும் நான் பார்த்துருக்கேன். இது அனுபவத்தில் உண்மைதான். மெஜாரிட்டி உண்மையாக இருக்கிறதுனால தான் இதை வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க.